ஆக்டர் சூரி அவர்கள் இப்போது வித்தியாசமான கதைக்களத்தில் கமிட் ஆகி நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவருடைய படங்கள் எல்லாமே வந்து சூப்பராகவே ஹிட் ஆகுது, அந்த அளவுக்கு தரமானதாக இருக்குது அப்படின்றது தான் ரசிகர்களுடைய கருத்தாக இருக்குது. ஸோ இப்போ வந்துட்டு மண்டாடி அப்படின்ற ஒரு படத்தில் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ இதற்கும் அடுத்தபடியாக சூரி வந்து ஒரு படத்தில் கமிட் ஆயிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க தெரிய வந்திருக்கு. யாரோட படத்தில் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, டேரக்டர் ரவிக்குமாரோடைய படத்தில் தான். ஏற்கனவே இவர் வந்து இன்று நேற்று நாளை அண்ட் அயலான் இது போன்ற படங்களை வந்து இயக்கியுள்ள ஒரு டேரக்டர். இன்று நேற்று நாளை வந்து டைம் ட்ராவலர் மூவி இல்லையா? அயலான் வந்து ஒரு ஏலியன்ஸ் சம்மந்தமாக வந்து இருக்கிற ஒரு மூவி. ஸோ கண்டிப்பாக இவருடைய படங்கள் அப்படின்னாலே ஒரு வித்தியாசமான ஒரு கதைக்களம், என்டர்டெயின்மெண்ட் நிரம்பி இருக்கும், குழந்தைகளிலிருந்து பெரியவங்க வரைக்கும் பிடிக்கும் அப்படின்ற ஒரு ஐகான் வந்து உருவாயிடுச்சு. ஸோ இப்போ இவருடைய டைரக்ஷனில் சூரி அவர்கள் கமிட் ஆயிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லை, அந்த ஷூட்டிங் வந்து இன்னமும் இரண்டு அல்லது மூன்று மூன்று மாதங்களுக்குள்ளே வந்து தொடங்கிடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ ரவிக்குமார் சூரி இந்த காம்போவில் என்ன மாதிரியான ஒரு சப்ஜெக்டில் இந்த படம் வெளிவருது அப்படின்றத வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.